தில்லியில் ஆயுஷ்மான் திட்டம் தொடங்கப்பட்டதன் மூலம் 6 லட்சம் பேர் பயனடைவார்கள் என மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் JP Nadda தெரிவித்துள்ளார். கடந்த ஆம் ஆத்மி ஆட்சியில் தில்லியில் ஆயுஷ்மான் திட்டம் தொடங்கப்படவில்லை. தில்லியில் இன்று நடைபெற்ற விழாவில் பங்கேற்ற அவர் முறைப்படி திட்டத்தை தொடங்கி வைத்தார். விழாவில் பேசிய அமைச்சர், முந்தைய அரசு ஆயுஷ்மான் திட்டத்தை அமல்படுத்தாமல் ஏழைகளை வஞ்சித்ததாக விமர்சனம் செய்தார். தற்போது பாஜக அரசு அமைந்ததன் மூலம் 50 நாட்களுக்குள் இந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக மகிழ்ச்சி தெரிவித்தார். ஒடிசா, மேற்கு வங்கம், தில்லி ஆகிய 3 மாநில அரசுகள் இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த தயங்கியதாக தெரிவித்த அமைச்சர், தற்போது ஒடிசா, தில்லி ஆகிய மாநிலங்களில் திட்டம் கொண்டுவரப்பட்டுள்ளதால் ஏழை மக்கள் மகிழ்ச்சி அடைந்திருப்பதாக கூறினார். இந்த திட்டத்தின் மூலம் 30 லட்சம் குடும்பங்களை சேர்ந்த 6 லட்சம் பேர் பயனடைந்து தங்களுடைய சுகாதார தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வார்கள் என்றும் நட்டா நம்பிக்கை தெரிவித்தார். வக்ஃப் திருத்த சட்டம் குறித்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் இம்மாதம் 20ஆம் தேதி முதல் அடுத்த மாதம் 5ஆம் தேதி வரை நாடு முழுவதும் பிரச்சாரம் நடத்தப்படும் என பாஜக அறிவித்துள்ளது. தில்லியில் உள்ள பாஜக தலைமை அலுவலகத்தில் அக்கட்சியின் தேசிய தலைவர் JP Nadda இன்று பங்கேற்று வக்ஃப் திருத்த சட்டம் தொடர்பான விழிப்புணர்வு பிரச்சார நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய அவர், காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் அரசியல் காரணங்களுக்காக இந்த சட்டத்தை எதிர்ப்பதாக விமர்சனம் செய்தார். எனவே பாஜக தொண்டர்கள் இந்த சட்டத்தின் பலன்கள் குறித்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்றும் அமைச்சர் நட்டா அறிவுறுத்தினார். பாதுகாப்பான இந்தியா, வலுவான இந்தியா என்ற கொள்கைகளில் நாடு உறுதியாக உள்ளதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். குன்னூரில் உள்ள வெலிங்டன் ராணுவ பயிற்சி கல்லூரியில் பயிற்சி பெற்று வரும் பன்னாட்டு ராணுவ பயிற்சி அதிகாரிகளுக்கு பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பன்னாட்டு இளம் பயிற்சி அதிகாரிகளுக்கும் சிறப்பாக செயல்பட்ட ராணுவ அதிகாரிகளுக்கும் அமைச்சர் ராஜ்நாத் சிங் பரிசுகளை வழங்கினார். தொடர்ந்து பயிற்சி அதிகாரிகளிடம் உரையாற்றிய அமைச்சர், 2047ஆம் ஆண்டுக்குள் வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற பிரதமரின் இலக்கை நோக்கி நகரும் போது பாதுகாப்பான இந்தியா, வலுவான இந்தியா என்ற இரு விஷயங்களில் நாடு உறுதியாக இருக்கும் என்றார். அந்த கனவுகளை அடைய நமக்கு பலத்தை அளிக்கும் நமது ஆயுதப்படைகள் அசைக்க முடியாத விழிப்புணர்வு மற்றும் தியாகம் மூலம் பாதுகாப்பான இந்தியாவை உறுதி செய்வதாக அமைச்சர் தெரிவித்தார். மத்திய பிரதேச மாநிலத்தில் 1352 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான தேசிய நெடுஞ்சாலை பணிகளை மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பேசிய அவர், பசுமை பொருளாதார வழித்தடம் 33,000 கோடி ரூபாய் மதிப்பில் மத்திய பிரதேசத்தில் அமைக்கப்படும் என கூறினார். மேலும் 10 புதிய சாலை திட்டங்களுக்கும் அடிக்கல் நாட்டிய அமைச்சர் 5,800 கோடி ரூபாய் மதிப்பில் இந்த திட்டங்கள் நிறைவேற்றப்படும் என்று தெரிவித்தார்.
மும்பை பயங்கரவாத தாக்குதலில் குற்றம் சாட்டப்பட்ட தஹ்வூர் ராணா இன்று தில்லி கொண்டுவரப்பட்டு விசாரணை தீவிரமடைந்துள்ளது. கடந்த 2011ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் மும்பையில் தீவிரவாதிகள் நடத்திய பயங்கரவாத தாக்குதலில் ஏராளமானோர் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதலில் தொடர்புடைய தஹ்வூர் ராணா அமெரிக்காவில் தஞ்சமடைந்ததை தொடர்ந்து அவரை இந்தியா கொண்டுவர மத்திய அரசு பல்வேறு தொடர் நடவடிக்கைகளை மேற்கொண்டது. ராணா இந்தியாவுக்கு கொண்டுவரப்பட்ட நிலையில் மும்பையில் செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல், மும்பை தாக்குதல் குற்றவாளி ராணாவுக்கு கடுமையான தண்டனை கிடைக்க மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கும் என உறுதிபட கூறினார். மேலும் மும்பை தாக்குதலில் தொடர்புடைய பயங்கரவாதிகளை தண்டிக்க காங்கிரஸ் அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று அமைச்சர் விமர்சனம் செய்தார். தமிழக பாஜக தலைவர் பதவிக்கு போட்டியிடுவதற்கான விருப்ப மனுக்கள் நாளை முதல் மாநில தலைமை அலுவலகத்தில் சமர்ப்பிக்கலாம் என தேர்தல் அதிகாரி எம். சக்கரவர்த்தி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், மாநில தலைவர், தேசிய பொதுக்குழு உறுப்பினர்கள் பதவிக்கு நாளை பிற்பகல் 2 மணி முதல் மாலை 4 மணி வரை விருப்ப மனுக்கள் பெறப்படும் என கூறினார். மாநில தலைவர் பதவிக்கு போட்டியிட இருப்பவர்கள் குறைந்தபட்சம் 10 ஆண்டுகள் அடிப்படை உறுப்பினராக இருக்க வேண்டும் என்றும் சக்கரவர்த்தி குறிப்பிட்டுள்ளார். பாமக தலைவராக அக்கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளார். செயல் தலைவராக அன்புமணி நியமிக்கப்பட்டுள்ளார். திண்டிவனம் அருகே உள்ள தைலாபுரத்தில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய ராமதாஸ், தமிழகத்தில் வரும் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு இளைஞர்களை வழிநடத்த தாம் தலைவராக செயல்பட முடிவு செய்துள்ளதாக கூறினார். அடுத்த மாதம் 11ஆம் தேதி மாமல்லபுரத்தில் மாநாடு நடத்தப்படும் என கூறிய அவர், அன்புமணி ராமதாஸ் இனி செயல் தலைவராக செயல்படுவார் என்றும் தெரிவித்தார்.